மாதிரி ஐநா சபையில் ஒரு சட்டம் இருக்கும். அங்கே என்ன அப்படின்னா அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதான் சட்டம். வெறும் 5 பேர் சொல்கிறது தான் சட்டம் அங்கே ஐநா சபையில். அதான் சொல்லணும்ல, ஊருக்கு ஒரு சட்டம்ன்ட்டு. அமெரிக்கா யாரையாவது கொலை பண்ணால் அது கொலை கிடையாது. ஆப்பிரிக்காவோ அல்லது இந்தியாவோ யாரையாவது கொலை பண்ணால் அது கொலை. புரியுதா? புரியுதா நான் சொல்கிறது? ரெண்டாம் உலகப் போரில் 5 பேர் ஜெயித்தாங்க. அமெரிக்கா, சைனா, ரஷ்யா, பிரிட்டன், ஃப்ரான்ஸுன்னு நினைக்கிறேன். சரியா ஞாபகம் இல்லை. சைனான்னு அதாவது இந்த ஃப்ரான்ஸுன்னு நினைக்கிறேன். மொத்தம் 5 நாடுகள். இந்த 5 நாடுகள் வீட்டோ அதிகாரம் கொண்டது. வீட்டோ அதிகாரம்னு என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை ஐநா சபைக்கு வரும். இஸ்ரேல் இந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் பாம்பு போட்டுச்சு, இது தப்பு, இதுக்காக இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு போடுவாங்க. ஒரு 190 நாடுகள் பக்கம் இருக்கும். வாக்கெடுப்பு நடத்துவாங்க. 197 நாடுகள் சொல்லும் இது குற்றம்னு. அமெரிக்கா எந்திரிச்சு சொல்லும், நான் வீட்டோ பண்ணுறேன். உடனே அந்த சட்டம் ஃபெயில் ஆகிடும். ஏன் அப்படின்னா, நான் 1945 ஜெயிச்சேன்ல, அப்போ நான் சொல்கிறது தான் சட்டம். இது என்னது? நீதியாது? நீதியாது? இதுதான் அது. புரியுதா? அப்போது ஒரு இஸ்லாமிய நாடு வந்து இதில் போய் உறுப்பினராக ஆக முடியாது. அவனே சேர்த்திக்க மாட்டான். ஏன் நீதி அது? இஸ்லாம் என்ன சொல்லுது? எவன் செஞ்சாலும் குற்றம், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. தமிழ்நாட்டுடைய இது என்ன ஃபிலாசபி என்ன? இந்த திருவிளையாடலில் வரும், அது ஒரு பெரிய ஸ்டோரின்னு வச்சுக்கோ. யார் செஞ்சாலும் அது குற்றம் குற்றம் தான். அந்த நக்கீரனுடைய அந்த இன்றைக்கி அந்த இதில் அந்த பேப்பரை எடுத்து வாங்கி பார்த்தோம், அந்த வீக்லி மேக்சின் வரும், அதில் டேக்லைன் இருக்கும். அதில் என்ன இருக்கும்? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. நீ சிவனுன்னு தெரிஞ்சால் கூட நீ செஞ்சது தப்பு தப்பு தான், நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி நக்கீரன் வந்து அவர் வந்து சொல்லுவார். ஸோ இதை புரிஞ்சுக்கோ.